ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்ட முருகன், ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார் ஆகியோர் பாஸ்போர்ட் பெறுவதற்காக நேர்காணலுக்கு சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதரகத்திற்கு அழைத்து சென்றனர். திருச்சி அதிக அகதிகள் முகாமில் மருத்துவம், சுகாதாரம் போன்ற அத்தியாவசிய வசதிகள் இன்றி தவித்து வந்த சாந்தன் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கடந்த வாரம் உயிரிழந்தார். இந்நிலையில் மற்ற மூன்று பேரையும் அவர்களது சொந்த நாடுகளுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy கடந்த சில தினங்களுக்கு முன் அறிக்கை வெளியிட்டிருந்தார். மேலும் முருகனின் மனைவி நளினியும் அகதிகள் முகாமில் உள்ள தமது கணவர் அவரது சொந்த நாட்டிற்கு செல்ல அனுமதிக்க வேண்டும் எனவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்நிலையில் தற்போது அவர்களை சொந்த நாடுகளுக்கு அனுப்பி வைப்பதற்கான பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளது. அதன்படி துணை தூதரகத்தில் நடைபெற்ற நேர்காணலில் அவர்கள் விரும்பும் நாடுகளுக்கு செல்ல விரைவில் ஒப்புதல் அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.